இது தலைவர் கொஞ்சம் உங்க பாருங்க, எல்லாரும் உள்ள வராதீங்க.
நேஷனல் ஹெரால்டு கைப்பாவை நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்த தலைவர், இளம் தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் பேரியக்கம் தான். அந்த சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனுக்கும் மிரட்டுவது, நம்ம தலைவர்களை மிரட்டுவது, முடிந்தால் இந்த போராட்டம் இந்தியா முழுவதும் வேகப்படுத்தவில்லை என்று சொன்னால் கைது செய்து பார்ப்போம் என்று நம்மளுடைய விசாரணை என்ற பெயரில் அழைத்து முதலிலே ராபர்ட் வாத்ராவை கைது செய்வதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்.
கேமரா தெளிவாக இருக்கானே. ம்.
அதற்கு அடுத்தபடியாக சோனியா காந்தி எரிய வேண்டும், இந்தியா பற்றி எரிய வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு மத்தியிலே ஆண்டுகிட்டு இருக்கின்ற ஒன்றிய அரசு ஏற்றிருக்கிறார். இன்னுமே சொல்ல முடியாது. இருந்த போதிலும் இன்றைக்கு மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் இருக்குமே என்று சொன்னால்
இந்தியாவினுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய முதலீட்டில் ஏற்படுத்திய நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையின் மூலம் கிடைத்த வருவாயில் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு சொத்துக்களை வாங்கி இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பராமரிப்பில் அந்த சொத்துக்கள் எல்லாம் டெல்லியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மூன்றாவது முறையாக இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமராக பதவி இருக்கின்ற மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை இந்தியாவிலே அழித்து விட வேண்டும், காங்கிரஸ் கட்சி மீண்டும் உயிர் பெற்றுவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து இன்றைக்கு நூத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று எங்களுடைய இளம் தலைவர், வருங்கால இந்திய நாட்டினுடைய பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்றத்திலே வீற்றிருக்கின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவராக பாராளுமன்றத்திலே ராகுல் காந்தி கேட்கின்ற கேள்விகளுக்கு பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மற்றும் அவருடைய அமைச்சருடைய சகாக்கள் அவர்களால் பதில் கொடுக்க முடியாத ஒரு இயலாத நிலையில இன்றைக்கு மோடி அரசு நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் மனதில் வைத்து இந்தியாவிலே காங்கிரஸ் கட்சியை முடக்க வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையிலே மூலமாக வாங்கி குவிக்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி வேறு விதமாக கையாண்டு விட்டது என்று சொல்லி இன்றைக்கு எங்களுடைய தியாகத்தலை இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்கள் மீதும், எதிர்க்கட்சி தலைவராக சிறப்பாக மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வருங்காலத்தினுடைய இந்திய நாட்டினுடைய பிரதமர் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்த இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீதும் இன்றைக்கு குற்றச்சாட்டை பதிவு செய்து இன்றைக்கு அவர்களை கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அரசு திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து எங்களுடைய தலைவர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சிறப்பாக வழிநடத்துகின்ற எழுச்சிமிகு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மாலை நான்கு மூன்று மணி முதல் இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க தூத்துக்குடியிலே தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் தூத்துக்குடியிலே உள்ள வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள் இந்த போலியான பொய்யான வழக்கை உடனடியாக அவர்கள் திரும்ப பெற வேண்டும். E D, C B I, income tax போன்ற துறைகள் மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களை மிரட்டினால் அது ஒருபோதும் நடக்காது. நாங்கள் வீறு கொண்டு எழுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.